இதை பாருங்கள், இதுக்கப்புறம் வந்து மணிக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் போட்டிருக்கேன். மூணாவது வருஷம் வந்து ஏணிப்படி மடி முடிச்சு போட்டு இப்படி கொண்டு வந்திருக்கேன். இந்த ஓரத்தில் நெல்லிக்காய் போடலான்னு நெல்லிக்காய் போடலான்னு கொண்டு வந்து இது வரைக்கும் நான் பின்னி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், நாலாவது ஒயர் ஜாயிண்ட் பண்ணோம்ல, அந்த முக்குட்டு தோருக்கு பாருங்கள். இந்த முக்குட்டுலேருந்து இப்படியே இந்த விரலை வச்சு இப்படியே இழுத்துக்கிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு விரலை வச்சு இப்படி மேலே வந்து இந்த அரைநாளிக்காவுக்கும் மேலே இப்படியே வந்தோம்னா இது வருது. இதில் வந்து நம்ம வந்து இந்த சுற்று ஒயரை வச்சு நெல்லிக்காய் முடிச்சு போடுறோம். கவனமாக பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் நான் பின்னி கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். மூணாவது வரிசையில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முடித்து மூணாவது வரிசையில் ஏணிப்படி முடிச்சு போட்டு பின்னி கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறேன். இந்த கீழே நாலாவது முக்குட்டுலேருந்து எடுத்து இந்த ரெண்டு ஒயரையும் இது சுற்று ஒயராக வச்சு இது ரெண்டையும் போட்டு நம்ம ஒரு நெல்லிக்காய் முடிச்சு போடுறோம். கீழே வந்து அகண்டு வந்திருக்கு பேக்கு. இப்போ வந்து மேலே வந்து நம்ம குருவுறோம், குருவலாக இப்படி கொண்டு வரோம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா அகண்டு வந்திருக்கு. இப்போ வந்து இது வந்து இப்படி குருவி கொண்டு வரோம். இப்படி இப்படி குருவி கொண்டு வரோம். இப்போ வந்து ஒரு நாட்டு போட்டிருக்கேன். அதோட நெல்லிக்காய் நாட்டு போட்டு இது நார்மல் நாட்டு இந்த இந்த வருஷம் வரைக்கும் போட்டு வரணும். இங்கே ஒரு அரை நெல்லிக்காய் வரும். இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். பெரிய கூடையாக இருக்குது, செம பெருசாக இருக்குது கூட பேக்கு. கொஞ்சம் சின்னதாகவே போட்டிருந்துருக்கலாம். மிச்ச பெரிய பேக்கு வாங்குறாங்களா என்னன்னு தெரியல. நல்ல பேக்காக இருக்குது. கவனமாக பார்த்துக்கோங்க. நான் பின்னுற மாதிரியே நீங்கள் பின்னுங்க, நீங்களும் ஈஸியாக பின்னிடலாம். முதல்ல ஒரு சந்தன கலரு சின்ன பேக்கு, குட்டி பேக்கு போட்டிருப்பேன். அந்த மாரி தான் இது போடணும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். இது கொஞ்சம் மாறுதலாக வரும் நெல்லிக்காய். நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நாலாவது நெல்லிக்காய் நாட்டு போட்டிருக்கேனே, அதில் வந்து உங்களுக்கு வந்து நாலாவது ஒயரு ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறோம். தப்பாக சொல்கிறேன் பாருங்கள். நாலாவது ஒயரு ஜாயிண்ட் பண்ண மூளை இருக்குது பாருங்கள். இந்த மூளையிலேருந்து விரல் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு விரலையும் அப்படியே வச்சு அந்த மூளையிலேருந்து இப்படி வச்சு இப்படியே கொண்டு போங்க. கொண்டு போய் இப்படியே ரெண்டு விரலையும் இப்படி வச்சு கொண்டு போனோம்னா இங்கே பாருங்க, இந்த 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 நாட்டு ரெண்டு நாட்டு நம்மளுக்கு கிடைக்குது. அந்த ரெண்டுலேயும் நான் வந்து ஏற்கனவே ஒரு முடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதில் ஒரு ஒரு நாட்டு போட்டுருவோம். ஒரு நாட்டு சாதா நாட்டு போடுறோம். போட்டுட்டு அந்த ரெண்டு வரிசையிலையும் இதோ இருக்குது பாருங்கள், முடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். அதை அவுத்துட்டு இதில் வந்து நம்ம அம்லா நாட்டு போடுறோம். இதான் ஒரு வரி. மூணாவது வரியில் ரெண்டு வரி முடிஞ்சிட்டு இது மூணாவது வரி. மணிக்கு அப்புறம் ரெண்டு வரி முடிஞ்சு மூணாவது வரியில் ரெண்டு அம்லா நாட்டு போட்டுருக்கோம். இங்கே ஒன்று, இந்த முனையில் ஒன்று. இடையில வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு நான் ஏழு சாதா நாட்டு வந்திருக்கு. அதை கணக்கு பண்ணிக்கோங்க. ஏழு சாதா நாட்டு, இந்தாண்ட ஒரு அம்லா நாட்டு, இந்தாண்ட ஒரு அம்லா நாட்டு போட்டிருக்குறோம். இது வந்து நான் வந்து கூட வந்து இந்த நாலு ஒயர் தோப்பை சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த வருஷம் ஒண்டியும் நாலு வரிசலாக வந்திருக்கு. இது இடையில அம்லா நாட்டு நம்ம போடுறதுனால இதில் வந்து இப்படி ஒன்று விட்டு ஒன்று இப்படி இடையில வந்திருக்கு. அதே இப்படி திருப்புனோம்னா இதில் வரிசலாக நாலு வந்திருக்கு. ஒயர் வந்து நம்ம வந்து கலராக இருக்கட்டுமே, நாலு ஒயரு ஜாயிண்ட் பண்ணுறது கலராக இருக்குமே இருக்கட்டுமேன்னு பின்னி இருக்கிறோம். ஒரு பக்கம் அந்த மாரியும் ஒரு பக்கம் இந்த மாரியும் கிடச்சிருக்கு நமக்கு. பேக்கு நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள், எத்தனை பெருசாக இருக்குது பாருங்கள். நல்ல பெரிய பேக்காக இருக்குது. கலர் வந்து உள்ளே இருக்கிறதுனால கலர் மாறி இருக்குது. இது வந்து நல்ல கைப்புழு. நான் வெளிச்சத்தில் உங்களுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் கைப்புழு. இது வந்து ஒரு செங்காமட்டை கலர். இது பேக்குக்குன்னு உள்ள கலர். இது இதில் வந்து கோல்டு கலர் மாதிரி தெரியுது. கோல்டு கலர் இல்லை இது. இது வந்து ம இந்த ஒரு வருஷம் முடிச்சுக்கிட்டு மறு வருஷம் நான் இங்கே நான் போட்டுட்டு மறு வருஷம் போட்டுட்டு ம நாலாவது வருஷம் போடும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா பெருசாக இருக்கறனால இழுத்து இழுத்து என்னால் காட்ட வரல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இந்த ரெண்டு வரியை விட்டுடுங்க. இதில் வந்து நம்ம இப்படி குருவலாக கொண்டு போகிறதுக்கு மொதல் மொதல் வரிசையில் ஒரு அம்லா நாட்டு போட்டு ஏழு சாதா நாட்டு போட்டு மறுபடியும் ஒரு அம்லா நாட்டு போட்டிருக்கோம். இப்போ வந்து இது ரெண்டாவது வரிசை. இது ரெண்டாவது வரிசை. இதை ரெண்டையும் விட்டுடுங்க. இது இதை வந்து மொதல் வரிசை, இது ரெண்டாவது வரிசை. இதில் வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா ரெண்டாவது மூளை இருக்குது பாருங்கள். ரெண்டாவது ஒயர் ஜாயிண்ட் பண்ணோமே அதில் வந்து இப்படியே எடுத்துக்கணும். இப்படியே எடுத்துக்கிட்டு போனால் இந்த அம்லா நாட்டு வருது. இந்த அம்லா நாட்டுக்கும் இந்த ஒயர் வந்து ரெண்டு ஒயர் போகும். அதுக்கு வந்து இடது பக்கம் உள்ள ஒயரில் வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் ஒன்று. இடது பக்கம் போகிற ஒயரில் ஒரு சாதா நாட்டு போட்டுடணும். போட்டுட்டு இப்போ வலது பக்கம் போகுது பாருங்கள், அதையும் இந்த சாதா நாட்டையும் எடுத்து ஒரு அம்லா நாட்டு போட்டுடணும்.
இது நம்ம இப்போ பின்னுறது வந்து ரெண்டாவது வருஷம், குருவலாக வரத்துக்கு ரெண்டாவது வருஷம். இதில் வந்து இப்படியே சாதா நாட்டு ஒரு அஞ்சு வரும். மொதல் இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வந்துச்சு. இப்போ இதில் ஒரு அஞ்சு அஞ்சு நாட்டு சாதா நாட்டு வரும். மொதல் ஏழு, அப்புறம் அஞ்சு, மூணு நாலு அஞ்சு, அஞ்சு வந்துட்டு. இப்போ என்ன பண்ணோம், முதல்ல இந்த சைடு வந்தது வந்து இந்த ஒயரை எடுத்து பின்னணும். இப்போ வந்து இந்த ஒயரை எடுத்து பின்னணும் அந்த சைடில். இப்போ இந்த சைடில் இந்த ஒயரையும் இதையும் எடுத்து ஒரு அம்லா நாட்டு போடணும். அம்லா நாட்டுக்கும் இந்த சைடு இதில் வந்து இந்த சைடு பார்க்குற மாதிரி, இதில் வந்து இந்த சைடு பார்க்குற மாதிரி இப்படி போட்டால் தான் உங்களுக்கு குருவலாக வரும். கவனமாக பாருங்கள். நான் போட்டதுலேருந்து வச்சு போடுங்க. மொதல் வரிசையில் ஏழு, மறாவது வரிசையில் அஞ்சு சாதா நாட்டு. அப்படி கணக்கு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நல்லா பாருங்கள், எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பார்க்கும் போது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். இதோ இப்படி வந்துருச்சு பாருங்கள் அம்லா நாட்டு. அதேமாரி இந்த சைடு இப்படி குருவலாக வரும். அதேமாரி இப்படி பின்னிக்கிட்டு இன்னுமளுக்கு சாதா நாட்டு பின்னி இது இந்த சைடு வரும். இதோட வந்து நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு நான் வந்து மூணாவது வருஷம் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரெண்டு வருஷம் நான் போட்டுட்டேன். போட்டு இதோட நான் காட்டியிருந்தேன் உங்களுக்கு. இப்போ வந்து இதில் வந்து ஏழு ஏழு ஏழாக பிரிச்சிருக்கிறேன் நான். இப்போ என்னன்னாக்கா அதை இதுலேருந்து இந்த மூலையிலேருந்து கணக்கு பண்ணி இருபத்தி ஒரு ஒயர் வெட்டினமே அந்த மூலையிலேருந்து கணக்கு பண்ணி இப்படியே வச்சுட்டேன். அதுலேருந்து இப்போ ஏழு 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 வருஷம் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழு வருஷம் வருது. இப்போ இந்த மூலையிலேருந்து ஏழு வருஷம் வச்சு இங்கே ஏழு, இந்த சைடுக்கு ஏழு, நடு சென்ட்ரு ஏழு, அதேமாரி ஏழு ஏழாக பிரிச்சிருக்கிறேன். ஒரு சைடு வந்து மூடி போடுறதுக்காக, ஒரு சைடு வந்து இந்த சைடில் வந்து காது மூடி போடுறதுக்கு, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதில் இதில் வந்து மூடி போடுறதுக்காக இது வந்து ஒரு ந ஒரு நாட்டு ச பின்னி இப்படி கூட மடக்கி சொருகிறதுக்காக அந்த ஏழு ஏழு விட்டுருக்குறேன். இந்த சைடும் ஏழு பின்னி இருக்கிறேன்.
அதேமாதிரி ஏழு ஏழாக பிரிச்சிருக்கிறேன். அதில் வந்து ஒரு சைடாக இப்படி இந்த பேக்கை வந்து ஒரு சைடாக போடலான்னு இருக்கிறேன். ஒரு ஒரு பக்கம் போட்டுட்டேன். ஆரம்பத்தில் இது போட்டிருந்தேன், ஃபுல்லாக போடாமல் ஃபுல்லாகவே போடாமல் உங்களுக்கு முன்னாடியே போட்டு காட்டுவோன்னு போட்டேன். அது வீடியோ சரியாக இல்லை, அதனால் அதை அப்படியே அழிச்சிட்டு இப்போ மறுபடியும் இது பின்னது இருக்கட்டும்ன்ட்டு இப்போ இந்த சைடாக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படியே ஒன்று விட்டு ஒன்று இந்த இதில் இருக்குது பாருங்கள். இதில் கொஞ்சம் தூரம் மடக்கி விட சொருவி இருக்கோம் பாருங்கள். அதேமாரி ஒன்று விட்டு ஒன்று இதேமாரியே நம்ம வந்து மடக்கி பின்னிட்டு வரணும். அதேமாரி மடக்கி இப்படி சொருவிடணும். அதுக்காக நான் இப்படி போட்டிருக்கிறேன். இப்போ வந்து பின்னுவோம் வாங்க. இப்போ வந்து இது ரெண்டு ரெண்டு வரி இல்லாமல் இந்த ரெண்டு நாட்டும் நம்ம போட்டோம். இந்த ரெண்டு வரி இல்லாமல் இந்த ரெண்டு நாட்டும் போட்டோம். போட்டுட்டு இந்த மேலே உள்ள அமலா நாட்டுக்கும் பக்கத்தில் உள்ள பக்கத்தில் உள்ள வயர் ரெண்டு ஒயர்லேயும் இப்போ வந்து நம்ம ஒரு அமலா நாட்டு போடுறோம். போட்டுட்டு இதில் வந்து இந்த ஒயரில் வந்து நம்ம வந்து சாதா நாட்டு ஒன்று போடுறோம். போட்டுட்டு இந்த சென்டரில் வலது பக்கம் போகுத இந்த அமலா நாட்டு ஒயரு, இதில் ஒன்றும் இதில் ஒன்றும் சேர்த்து ஒரு அமலா நாட்டு போடுறோம். போட்டுட்டு போட போட போகிறோம். போட்டு நம்மளுக்கு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த இதில் பாருங்கள் போட்டிருப்பேன். நான் இது ஃபுல்லாக போட்டுட்டு அப்படியே பாடமாக எடுத்து நான் காட்டுறேன். அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் ரெண்டு வரி போட்டு இந்த மூணாவது வரி மூணாவது வரியில் இங்கே ஒரு அமலா நாட்டு, இது தனியாக, இது ஒரு அமலா நாட்டு. அதேமாரி தான் இப்போ நம்ம போட போகிறோம். இது வரைக்கும் பின்னி ஒன்று விட்டு ஒன்று கொண்டு வந்து ஒன்று ஜாயிண்ட் பண்ணி ஒன்று ஒன்று குறைச்சிக்கணும். இந்த சைடில் ஒன்று ஒன்று நம்ம குறைச்சிக்கிட்டு இப்படியே பின்னிக்கிட்டு வரணும். இதெல்லாம் நான் போட்டிருந்தேன் வீடியோ, அது வந்து சரியில்லை அழிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இதில் போட்டோமா, இப்போ இதில் போட்டிருக்கேன். அப்புறம் ஒன்று குறைச்சி, அப்புறம் ஒன்று குறைச்சி, அப்புறம் ஒன்று குறைச்சி இப்படி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இந்த ரெண்டு நாட்டு சேர்க்காம இது ஒன்று, இது ரெண்டாவது நாட்டு, இது மூணாவது நாட்டு. மூணாவது நாட்டில் வந்து இதுக்கும் பக்கத்து உள்ள ரெண்டு நாட்டு, அமலா நாட்டுக்கும் பக்கத்தில் உள்ள ரெண்டு நாட்டு கீழேருந்து உங்களுக்கு கணக்கு பண்ண வேணாம், இதுலேருந்து பண்ணிக்கோங்க. இது கலர் ஒயராக இருக்கிறதுனால, அது அமலா நாட்டுக்கு இடையில வந்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்குது. இப்படி கணக்கு பண்ண முடியல, கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டாவது மூலையிலேருந்து கணக்கு பண்ணிக்கோங்க. இது வந்து மொதல் மூளை, இது ரெண்டாவது மூலையிலேருந்து இப்படி கணக்கு பண்ணி இப்படி விரல வச்சுக்கிட்டு இப்படி வந்தீங்கன்னாக்கா கரெக்டாக வருது. பார்த்துக்கோங்க. இதில் வந்து இப்போ இந்த அமலா நாட்டுக்கும் பக்கத்தில் ரெண்டு ஒயரில் நம்ம ஒரு அமலா நாட்டு பின்னுறோம். பின்னியாச்சு. இப்போ வந்து இந்த ரெண்டு ரெண்டு ஒயர் இருக்குது இந்த அமலா நாட்டில். இதில் வந்து இடது பக்கம் உள்ள ஒயரை எடுத்து சாதா நாட்டு சுத்து ஒயரில் வச்சு சாதா நாட்டு போட்டுடுறோம்.
இப்போ என்ன பண்ணுறோம், உயரமாக காட்ட வரல, இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் வச்சு வலது பக்கம் போகிற ஒயரையும் இந்த இந்த நாட்டில் உள்ள ஒயரையும் வச்சு இதில் ஒரு அமலா நாட்டு போடுறோம். இப்போ ஒரு நாட்டு போட்டு ஒரு ஒரு அமலா நாட்டு, ஒரு சாதா நாட்டு, இங்கே ஒரு அமலா நாட்டு, இந்த மூணு ஒன்றா வரும். இப்படி இப்படி வர்றதுக்காக மூணு வரும். இந்த இந்த சைடில் வந்து இப்படி வரும். அப்படி வந்தால் தான் உங்களுக்கு நெருக்கி வரும் ஒயருக்கு பேக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சாதா நாட்டு போட வேண்டியதான். சாதா நாட்டு ஒரு இதில் வந்து எத்தனை பின்னி இருக்கிறேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பின்னி இருக்கேன். இதில் ஒரு மூணு சாதா நாட்டு வரும்னு நினைக்கிறேன். போடுறேன் பாருங்க. மூணு தான், மூணு நாட்டு வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒயரு இந்த அமலா நாட்டுக்கும் இந்தாண்ட உள்ள ஒரு ஒயரு, இந்த அமலா நாட்டில் உள்ள ஒரு ஒயரு, அதை சேர்த்து நம்ம ஒரு அமலா நாட்டு போடுறோம். பொறுமையாக அழகாக தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த உச்சியில் போகிற இந்த ஒயரை எடுத்து ஒரு சாதா நாட்டு, அமலா நாட்டில் வலது பக்கம் போகிற ஒய ஒரு ஒயரில் ஒரு சாதா நாட்டு போட்டுருணும். ஒரு ஒயரை எடுத்து இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து சுற்று ஒயரை வச்சு ஒரு அமலா நாட்டு. இது வந்து உச்சியில் போகிற ஒரு ஒயரில் வலது பக்கம் போகிற ஒரு ஒயரை எடுத்து நம்ம வந்து சாதா நாட்டு ஒன்று போட்டோம். இப்போ வந்து இது ரெண்டு இருக்குது பாருங்கள். இந்தாண்ட இந்த அமலா நாட்டுக்கும் இந்தாண்ட வரிசையில் ரெண்டு ஒயரு, அந்த ரெண்டு ஒயரை எடுத்து ஒரு அமலா நாட்டு. நான் எப்படி போடுறேனோ அந்த மாதிரியே போட்டுட்டு வாங்க. கரெக்டாக தான் நான் போட்டு காட்டுறேன்.
அதான் இங்கே ரெண்டு அமலா நாட்டு, இங்கே ரெண்டு அமலா நாட்டு. இந்த வரிசையில் வந்து மூணாவது வரிசை ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது வரிசையில் நாலு அமலா நாட்டு வந்திருக்கு. இதை வந்து நம்ம வந்து இப்போ சாதா நாட்டு போட்டுக்கிட்டே வந்து இந்த ஏழு நடு சென்டரில் ஏழை விட்டுட்டு அது வரைக்கும் நம்ம போடுறோம். இப்போ சாதா நாட்டு போட்டுக்கிட்டு இங்கே பாருங்கள், இதில் பின்னி இருக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த ஏழையும் எடுத்து ஒரு முடிச்சு போட்டுக்கோம். இது மறுபடியும் பின்னுறதுக்கு நடு சென்டரில் உள்ள ஏழு, ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழையும் எடுத்து ஒரு நாட்டு போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த இந்த ஒயருக்கிட்ட வருது மூளை. நல்லா பார்த்துக்கோங்க, இதான் மூளை. மூளை வளைச்சிருக்கோம். அதுலேருந்து இப்படியே போனோம்னா இந்த வைலட்டு, இதுலேருந்து ஏழு, இது ஏழு, இது ஏழு, இது ஏழு தனியாக பிரிச்சிருக்கோம். இப்போ வந்து இது இதோட பின்னிக்கிட்டு இதோட பின்னிக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து இதை ஏழு இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு நாட்டு வரும். அதேமாரி பின்னி விட்டு நான் அடுத்த வருஷம் போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். மூணாவது மூணு வருஷம் போ மூணாவது வருஷம் போட்டிருக்கோம் அமலா நாட்டு போட்டு. நாலாவது வருஷம் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரியை முடிச்சிட்டேன். மறு வரியில் வந்து ஒன்று குறைச்சி இங்கே பாருங்கள், ஒன்று குறைச்சி இப்படி போட்டு வரேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு போட்டிருக்கேன். இன்னும் ரெண்டு போடணும். இந்த மொன இந்த அமலா நாட்டில் வந்து இது எத்தனாவது வரிசை, ரெண்டை விட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது வரிசையில் வந்து இந்த அமலா நாட்டு இருக்குது பாருங்கள். இந்த அமலா நாட்டை ஒரு ஒரு ஒயரை எடுத்து நம்ம வந்து சாதா நாட்டு வரைக்கும் போடணும். அந்த ஒயர் அந்த ஒரு ஒயர் வரைக்கும் சாதா நாட்டு போடுறோம். ரெண்டு நாட்டு இருக்குது, அது ரெண்டு ஒயர் இருக்குது. அதில் வந்து இடது பக்கம் போகிற ஒயரில் ஒரு சாதா நாட்டு. இப்போ வலது பக்கம் போகிற ஒரு ஒயர் இருக்குது. அந்த ஒரு ஒயரையும் இந்த பக்கத்தில் உள்ள நாட்டில் உள்ள ஒரு ஒயரையும் எடுத்து ஒரு அமலா நாட்டு. நான் எப்படி போடுறேன்னா அந்த மாரியே போட்டுக்கோங்க, கரெக்டாக வந்துடும் பேக்கு. இதில் வந்து ரெண்டு நாட்டு வரும், ரெண்டு அமலா நாட்டு தான் வரும் இந்த வரிசையில். இதில் நாலு வந்துருக்கு, இங்கே ரெண்டு அங்கே ரெண்டு நாலு, இதில் இங்கே ஒன்று, கடைசியில் ஒன்று வரும். இப்போ வந்து இந்த இந்த கீழே உள்ள வரிசையில் வந்து இந்த ஒயரை வந்து நம்ம வந்து அமுக்கிறோம். கீழே அமுக்கிட்டு இந்த ஒயரில் தான் பின்ன போகிறோம். சாதா நாட்டு போடுங்க.
சாதா நாட்டு போட்டுட்டு இந்த மாதிரிலாம் சாதா நாட்டு தான் இங்கே ஒரே ஒரு அமலா நாட்டு வரும். இப்போ வந்து இடது பக்கம் போகிற ஒயரில் ஒரு சாதா நாட்டு போட்டோம். இது வலது பக்கம் உள்ள ஒயரை இப்படி அமுக்கிறோம். அமலா நாட்டில் வலது பக்கம் போகிற ஒயரை அமுக்கிறோம். கீழ் வரிசையில் நான் எப்படி போடுறேனோ அதேமாரி போடுங்க. இப்போ சாதா நாட்டு அதை அமுக்கி அப்படியே சொறி விட்ருங்க. முதல்ல வலது பக்கம் ஒயரை அமுக்கணும். இப்போ இதில் வந்து இடது பக்கம் போகிற ஒயரை அமுக்கி விட போகிறோம். இந்த சைடு குருவலாக வர்றதுக்கு இந்தமாரி அமுக்குனா தான் குருவலாக வரும். இப்போ ரெண்டு ஒயர் இருக்குது. இந்த ரெண்டு ஒயரில் வந்து இப்படி வர்றதுக்காக இதை அமுக்கிடணும். இதை இடது பக்கம் உள்ள ஒயரை அப்படியே அமுக்கிட்டு வலது பக்கம் உள்ள ஒயரை கொஞ்சம் நெருக்கி வச்சு சாதா நாட்டு போட்டுருங்க. சாதா நாட்டு போட்டுட்டு இப்போ இந்த ரெண்டு வரிசையிலையும் சாதா நாட்டு தான் போட்டு இந்த பக்கம் வந்து நெல்லிக்காய் முடிச்சு வரும். இந்த சைடில் அப்படி தான் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. கிராஸாக இப்படி வரணும். அதுக்கு வந்து இந்த சைடு தான் நம்ம போடணும். இந்த நெல்லிக்காய் நாட்டு வந்திருக்கு, ரெண்டு நெல்லிக்காய் நாட்டு வந்திருக்கு. இதில் வந்து இந்த சைட்லேயே போட்டுடணும். நம்ம அந்த சைடு போடக்கூடாது, இந்த சைட்லேயே நம்ம போட்டுடணும். இதை வந்து எண்ணிக்கோங்க. இந்த அமலா நாட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு போட்டிருக்கோம் நடு சென்டரில். இப்போ இந்த ரெண்டு ஒயர்லையும் தான் இப்படி வர்றதுக்கு வந்து இந்த சைடில் போடக்கூடாது, இப்படி வரணுங்கிறதுக்காக இந்த சைடில் இந்த ஒயர்லேயே போட்டுட்டு இதில் சாதா ஒயர் போடணும். நடு சென்டரில் உள்ள நாட்டை எண்ணி போடுங்க, கரெக்டாக வந்துடும். இதில் வந்து ரெண்டு ஒயர் தான் நம்ம அமுக்கியிருக்கோம். அடுத்த இதில் வந்து நாலு ஒயரு அமுக்கிற மாதிரி வரும். அடுத்த வரிசையில் போட்டுட்டு இந்த ஒயர்லேயே சாதா நாட்டு தான் போடணும். அதான் இது அப்படியே வரிசையில் நம்ம போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். ஏழு நாட்டு இங்கே போட்டிருக்கேன்னா ஏழு ஏழு இங்கே விட்டு முடிச்சு போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். அது வரைக்கும் நம்ம வந்து ஒன்று குறைச்சி முன்னாடியே குறைச்சிக்கணும். அந்த குறைச்சதையும் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
முன்னாடி ஒரு ஒயர்லேயே முன்னாடியே நிப்பாட்டிடணும். நிப்பாட்டினாதான் இப்படி சைடாக வரும். தெளிவாக தான் சொல்லி கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. புரியலங்கிறாங்க, புரியலன்னு சொல்லாதீங்க. எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். கமாண்டில் பேக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். ஏன்னா முன்னாடியே நிப்பாட்டணுங்கிறதுனால உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதோட நிப்பாட்டிட்டோம். இங்கே பாருங்கள், இது வந்து ஏழாவது ஒயர். இது இதை பின்னாமல் இந்த எட்டாவது ஒயர்லேருந்து நம்ம பின்னிட்டு வந்த அந்த வரிசை இப்போ வந்து ஒரு ஒரு இந்த ஒயரை விட்டுட்டு இது வரைக்கும் பின்னி வெட்டி விட்ருக்கோம். நான் இது முதல்ல போட்டதுனால இப்போ அவுத்துட்டு உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஒன்று இந்த ரெண்டு வரிசையை விட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நாலாவது வரிசை நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து அஞ்சாவது வரிசை அஞ்சாவது வரிசை உங்களுக்கு நான் இது வரைக்கும் நான் போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் அஞ்சாவது வரிசை.